சூப்பராக கமகமாக நம்மளுக்கு சாம்பார் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் பவுடர் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Sneha's Cooking Diary. First என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். தொடர்ந்து என் வீடியோ பாருங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் பவுடர் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு செஞ்சு வச்ச சாம்பார் பவுடர் தீர்ந்து போச்சு. இப்போது நான் 300 கிராம் அளவு பேடிகை சில்லி எடுத்து வச்சுருக்கேன். 250 கிராம் அளவு தனியா எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம் அளவு சீரகம், 50 கிராம் அளவு மிளகு. அப்போ இது ரெண்டுமே நான் கப் அளவில் மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கப்பு 1 கப்பு உளுத்தம் பருப்பு, 1 கப் கடலப்பருப்பு, வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். கெட்டி பெருங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நம்ம செய்யும் போது கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம் வாங்க. ஆனால் பேடிகை சில்லியே போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா கலர் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறது சாம்பார் பவுடர் பார்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பவுடர் செய்கிறதுக்கு நல்ல அகலமான ஒரு கண்டெய்னர் எடுத்துங்க. நான் ஸ்டவ் மேலே வச்சுட்டு இருக்கேன். கண்டெய்னர் ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ரைஸ் பிரான் ஆயில் தான் ஊற்றுறேன், குக்கிங் ஆயில். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் கூட ஊற்றிக்கிங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தனியாக போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா தனியாக நம்மளுக்கு ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா ஒரு அரோமேட்டிக் ஸ்மெல் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. அடுத்து கடலப்பருப்பு, நம்ம எடுத்து வச்சுருக்க கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் அளவு கடலப்பருப்பு, 1 கப்பு உளுத்தம் பருப்பு. சின்ன பர்னரில் வச்சுக்கோங்க, மீடியமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா எல்லாம் ஒரு மாதிரி பிளாக் ஆகிடும். அதனால் கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நிதானமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுங்க. வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு சாம்பார் பவுடர் நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு விடுங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்து சீரகம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா, 50 கிராம்ஸ் சீரகம், 50 கிராம் மிளகு ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாம் ஒன்றா போட்டால் எப்படி ஃப்ரை ஆகுது தெரியுதுன்னு தெரியாதுன்னா உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் செப்பரேட் செப்பரேட்டாக ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் ஆயில் ஊற்றி தான் ஃப்ரை பண்ணணும்.
நல்லா ஃப்ரை ஆகும்போது ஒரு கம கம கமன்னு ஸ்மெல்லு வருது. நல்லா ஒரு அரோமேட்டிக் ஸ்மெல் வருது. ஏன்னா உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ பக்கத்தில் ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கேன். இந்த பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இந்த பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து ஃப்ரை பண்ணிட்டு தான் நல்லா இதுவாகிடும், கிறிஸ்பி ஆகிடும். அப்போ இதுலேருந்து ஹாஃப் போடுறேன் நான். உடச்சி எடுத்துக்கின்னு ஹாஃப் போடலாம். இப்போ இதை பிரேக் பண்ண முடியாது. நம்ம இது ஃப்ரை பண்ண பிறகு இது வந்து ஒரு மாதிரி நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பாருங்கள், இப்போ எப்படி இருக்கா? இது ஃப்ரை பண்ண பிறகு எப்படி இருக்கு பாருங்கள். சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். சோம்பு ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாரில் பவுடர் சாம்பார்க்கெல்லாம் நம்ம போடும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். சோம்பு போட்டால் கம்மியாக போட்டுங்க. 1 டீஸ்பூன் 1 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுங்க நம்மளுக்கு. அடுத்து மிளகாய் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கேன் 300 கிராம் அளவு மிளகாய்.
மிளகாய் நான் மெஷர் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். 300 கிராம் மிளகாய்.
மிளகாய் ஃப்ரை ஆகட்டும்.
Sneha's Cooking Diary இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் ஸ்லோவாக திருப்பி திருப்பி விட்டுங்க. நீங்கள் கொஞ்சம் பெரிய அதிகமாக சேர்த்துனா கொஞ்சம் பெரிய கண்டெய்னர் எடுத்துங்க. மிளகாய் போட்டது இது ஃபுல்லாகிடுச்சு. மிளகாய் வந்து லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். ரொம்பவே நம்ம ஃப்ரை பண்ணோம்னா கூட அந்த டேஸ்ட்டு கலரு எல்லாம் மாறிடும். நல்லா சூடு ஏறினா கூட போதும். ஒரு கிறிஸ்பினஸ் நம்ம மிக்சியில் தானே போட்டு கிரைண்ட் பண்ணுறோம். அந்த கிறிஸ்பினஸ் வரத்துக்காக தான் மிளகாய் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணுறோம். மிளகாய் ஃப்ரை ஆகிற ஸ்மெல் நல்லாவே வருது. இன்னும் கொஞ்சம் கூட ஃப்ரை ஆகட்டும். நம்ம பெருங்காயம் பாருங்கள், ஃப்ரை ஆகின்னு வருது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நம்ம உரலில் போட்டு தட்டிக்கலாம். நல்லா வாசனை நல்லா ஃப்ரை. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை நார்மலாக கூட மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுங்க. சாம்பாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் நல்லா. மிளகாய் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆகிறதுக்கு விடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு சாம்பார் பவுட்ரு கலர் சேஞ்ச் ஆகிடும். இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது பெருங்காயம் போட்டுக்கலாம். இல்லை பாதி போட்டுக்கலாம், போதும். இதுவும் இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு மிளகாய் நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு மிளகாய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் அடியில் இருக்கிறதெல்லாம் கூட எடுக்கிறேன் பாருங்கள். எல்லாம் கரெக்டாக ஃப்ரை ஆகிருக்கும். மசாலாஸ் எல்லாம் ஃப்ரை ஆனதும் லாஸ்ட்டாக அந்த சூட்டில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கறி லீவ்ஸ் போட்டுங்க.
சூட்லேயே இது நல்லா கிறிஸ்பியாக நம்ம மசாலாலாம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டோம். அது கூல் ஆகட்டும். கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு நான் கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு போடுறேன். அப்போ தான் அதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போயிட்டு நம்மளுக்கு சாம்பார் பவுடர் கெட்டு போகாமல் இருக்கும். லைட்டாக வறுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளுக்கு மசாலா கெட்டு போகாது. ஏன்னா இது ஈரப்பதம் இருக்கும் கல்லுப்புல. நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க, போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம உப்பும் எடுத்து மசாலாவில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கூல் ஆகிறதுக்கு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மிக்சி ஜாரில் தான் நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா கூலானது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபைன் பவுடரை கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். ஃபுல்லாக எல்லாம் ஒரே டைம் போட்டால் மிக்சி ரொம்ப ஹீட் ஆகிடும், நம்மளுக்கு பவுடர் கலரு டேஸ்ட் எல்லாம் மாறிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபைன் பவுடரை கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். அதுக்காக இது ஃபஸ்ட்டு நல்லா கூல் ஆகிறதுக்கு விடுங்க, கூல் ஆகட்டும். ஓகே, நம்ம சாம்பார் பவுடருக்கு மசாலா கிரைண்ட் பண்ணி நல்லா கூல் ஆகிடுச்சு. இப்போ ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக நம்ம கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கூட போட்டுட்டு இருக்கோம். நல்லா கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். ஓ சூப்பராக கிரைண்ட் பண்ணிட்டோம். இப்போ இது நம்ம வேறு ஒரு கண்டெய்னர் கொட்டிக்கலாம். ஜார் சூடாக இருந்தால் கொஞ்சம் கூல் ஆகிறதுக்கு விட்டுட்டு மறுபடியும் கிரைண்ட் பண்ணுவோம். இல்லைனா இதனுடைய கலர் மாறிடும், அப்புறம் டேஸ்ட்டும் மாறிடும். கொஞ்ச நேரம் கேப் விட்டு விட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் கொட்டி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம ஜாரில் கொட்டிக்கலாம். ஜாரில் இருக்கிறதெல்லாம் ஒரு கண்டெய்னரில் கொட்டிக்கலாம். சூப்பராக நல்லா கம கம கமான்னு ஸ்மெல் வருது. இதே மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம கிரைண்ட் பண்ணி கொட்டி வச்சுக்கலாம். ஆனால் ஜார் கொஞ்சம் கூல் ஆகிறதுக்கு விடுங்க. கூல் ஆகிறதுக்கு விட்டுட்டு விட்டுட்டு அப்படியே நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபைனாக கிரைண்ட் பண்ண பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் பவுடர் வீடு ஃபுல்லாக நல்லா கம கமான்னு இருக்குது. எல்லாத்தையும் இதே மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
Two, is he kind?
இதே மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். சாம்பார் பவுடர் எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு அகலமான கண்டெய்னர் எடுத்து அதில் கொட்டிக்கிங்க. அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மிளகா செப்பரேட்டாக, பருப்பு செப்பரேட்டாக எல்லாம் நம்மளுக்கு எப்படி வசதி இருந்துச்சோ அப்படி போட்டு கிரைண்ட் பண்ணோம், ஜாருக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கொஞ்சமான குவான்டிட்டியில் கூட இந்த மாதிரி சாம்பார் பவுடர் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு சாம்பாருக்கு யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரு 2 கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. கீழே இருக்கிறது மேலே சைடில் எல்லாமே நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் மிக்சியில் நம்ம கிரைண்ட் பண்ணதுனால கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது. ஸோ இது நல்லா கூலானதும் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கிளாஸ் ஏர்டைட் கண்டெய்னரில் போடுங்க, அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வரும். சூப்பராக நம்ம வீட்லேயே சாம்பார் பவுடர் ரெடி பண்ணிட்டோம்.
சாம்பார் பவுடர் இன்ஸ்டண்ட்டாக கொஞ்சமான குவான்டிட்டியில் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணி.